என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா நான் வீடியோ போட்டு பெரிய ட்ரெண்டிங் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகே, இந்த ட்ரெண்டிங்கு காரணம் தமிழ்நாடு மக்கள். தமிழ்நாடு மக்களுக்கு சொன்னதை சொன்னபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம சொன்ன மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி கிடைச்சது. இதன் அடிப்படையில வந்து திமுக அரசு வந்து திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் வெற்றி பெற்றா திரும்பவும் மூணு சவரன் நகைக்கடன் வந்து தள்ளுபடி செய்ய போறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. இதன் அடிப்படையில திமுகவுடைய நிலைப்பாட்டை அண்ணா திமுகவும் எடுக்குமா? புதிய நகைக்கடன் வச்சு தள்ளுபடி செய்ய நம்ம என்னென்ன தகுதிகள் வேண்டும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தள்ளுபடி செஞ்சவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய கோணத்துல தான் இந்த வீடியோ போட வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய நகைக்கடன் வச்சு தள்ளுபடி செய்யறதுக்கு கூட்டுறவு வங்கியில உங்களுக்கு மெம்பர்ஷிப்பும் அக்கௌண்ட் நம்பர் இருந்தா போதும். உங்க நீங்க வந்து நகைக்கடன், விவசாய கடன் வச்சாலும் சரி, சாதாரண நகைக்கடன் வச்சாலும் சரி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கிகள்ல கண்டிப்பா நகைக்கடன் தள்ளுபடி செய்யறதுக்கான அற்புதமான ஒரு பொற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. இந்த இன்னும் சொல்ல போனாக்க டாபிக்கை, இந்த விவரத்தை வந்து மையப்படுத்தி அதிமுகவும் தவெகவும் களமிறங்க போறதா புதிய செய்திகள் வந்து இருக்கிற அடிப்படையில திமுக அரசு ஏன் செய்யாது அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு சிந்தனையை நம் மக்களுக்கு வந்துருச்சு. இதன் அடிப்படையில் நிறைய மக்கள் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த அடிப்படையில நாற்பது கிராமா இல்ல இருபத்தி நாலு கிராமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி வந்துகிட்டு இருக்குது. சோ வச்சவங்க வச்சது அப்படியே இருக்கட்டும். கண்டிப்பா சார் ஒரு ஐம்பதாயிரம் கிடைச்சா நமக்கு லாபம் தான். ஒரு ஒரு பவுனுக்கு ரெண்டு பவுன் வச்சவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சாலும் நல்லதுதான். மூணு பவுன் வச்சவங்களுக்கு ஒண்ணு ஐம்பது கிடைச்சாலும் போலதான் வட்டி அசல் நமக்கு தள்ளுபடி கிடைக்கும். சோ அதுக்கு மேல ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதுக்கான தகுதி தராதரம் ஏதாவது மாத்தி சொன்னாங்கன்னாக்கா மூணு மாசத்துக்குள்ள நீங்க வச்சவங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. போன தடவை அப்படிதான் சொன்னாங்க. கடைசியில வந்து உதாரணமா வந்து இப்ப செப்டம்பர் மாசம் எலெக்ஷன் வருதுன்னு வச்சுங்களேன், அக்டோபர் மாசம் நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். மூணு மாசத்துக்கு மேல நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதுனால பழைய கடன்களை பத்தி பிரச்சனை இல்லை. ஒரு வருஷம் நீங்க வச்சிருக்கீங்க, ரினியூவல் பண்ணிட்டீங்க, இன்னொரு வருஷம் ஆயிருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா மூணு மாசத்துக்குள்ள நீங்க வச்சீங்கன்னா தேர்தல் வாக்குறுதியை பார்த்துக்கிட்டு நீங்க வச்சிருக்கீங்க, அதனால உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி சொல்லலன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொன்னாங்க. புதிய நகை கடன் தள்ளுபடி செய்யறதுக்கு நம்ம வந்து புதிய புதிய செய்திகளை சொல்லணும். இப்படி இல்லாம நடக்குது ஐயா, இவ்வளவு எப்படியா தெரியுது இந்த விஷயங்கள்லாம்? சோ நமக்கு எல்லாமே தெரியக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்ம அமைச்சர் பெருமக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே அடிப்படையில வந்து திராவிட மாடல் ஆட்சி கண்டிப்பா உங்களுக்கு சொல்ல சொன்னதை தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு சொல்றது மாதிரி என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தள்ளுபடி செஞ்சவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கிடைக்கிறா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அது வேற இது வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து நம்ம ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அவரை ஜெயிக்க வச்சோம், அதே தள்ளுபடி தான் நமக்கு கிடைக்க போகுது. இதுல பல விதமான தள்ளுபடி கிடைக்க போகுது. கல்வி கடன் தள்ளுபடி பண்ண போறதா சொல்லியிருக்காரு முதலமைச்சர். அதே சமயத்துல வந்து சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பயிர்க்கடன் வாங்கி நான் விவசாயத்துக்காக வாங்கியிருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு பயிர்க்கடனும் தள்ளுபடி இருக்கக்கூடிய வாய்ப்பு தேர்தல் வியூகத்துல தேர்தல் அறிவிப்புல வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நகைக்கடன் தள்ளுபடி தான் நம்ம ட்ரெண்டிங். நகைக்கடன் மூலமா பல கோடி, அதே பதிமூணாயிரம் கோடி ஒதுக்கி இருந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதே ட்ரெண்டிங் தான் இந்த சபையிலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்க போறதா ஒரு செய்திகள் வந்துகிட்டு இருக்கிற அடிப்படையில இப்ப ட்ரெண்டிங்கா வந்து மகளிர் உரிமை தொகைக்கு கொடுக்கலாம், இன்னும் நாற்பது லட்சம் பேருக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் சொல்லிட்டு இருக்காப்படி. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா அமோகமான ஒரு செய்தியா வரப்போகுது. இதுக்கு நீங்க வந்து மூணு சவரன் நகையை உங்கள் கூட்டுறவு வங்கிகளை வச்சு நீங்க இருக்கணும், வச்சிருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. உங்களுக்கு தள்ளுபடிக்கான எல்லா உரிமைகளும் உங்களுக்கு கிடைக்க போறதா இருக்குது. அக்கௌண்ட் நம்பர் கண்டிப்பா உங்களுக்கு தேவை. அக்கௌண்ட் இல்லாம நீங்க வந்து வங்கியில வைக்க முடியாது. சில பேர் சொல்றாங்க அக்கௌண்டே இல்லாம நான் வங்கியில வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செய்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க வந்து வங்கியில வைக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு புகைப்படம், வாக்காளர் அடையாள அட்டை, இல்லது வந்து ration card, Aadhaar, PAN card, இந்த மூணுமே உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். முடிஞ்சா மெம்பர்ஷிப் ஆகிறதுக்கும் முயற்சி பண்ணுங்க. அதுதான் வந்து உங்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல வந்து என்ன சொல்லணும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், பயிர்க்கடனா இருக்கட்டும், நகைக்கடன் எல்லாத்துக்கும் தள்ளுபடி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நகைக்கடன் தள்ளுபடிக்கான அமோகமான ஒரு கதவு திறந்திருக்கு திமுக அரசு கிட்ட இருந்து. அதை காப்பி அடிச்சு அதிமுகவும் தவெகவும் ஃபாலோ பண்ண போறதாவும் புதிய செய்திகள் வந்துட்டு இருக்கிறதுனால அதிமுகவுல இருக்கிறவங்க, தவெகவுல இருக்கிறவங்க, திமுகவுல இருக்கிறவங்க, பாஜக யாரா இருந்தாலும் சரி, திமுகவுல ஆட்சியில திரும்பவும் வந்தாக்கா நகைக்கடன் தள்ளுபடி அமோகமா வெற்றியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நண்பர்களே, இந்த வீடியோ நீங்க மட்டும் பார்த்தாலும் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய புதிய செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்க தொடர்ந்து உங்க சப்போர்ட்டோட. நன்றி.